ப்ரீவியஸாக நாங்கள் இந்த இடத்துல ஆப்ரேட் பண்ணியிருக்கோம் மேடம். ப்ரீவியஸ் பந்தோபஸ்து ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். அதனால இந்த இடத்த சூஸ் பண்ணி கொடுத்தோம். அவங்க டுவெண்ட்டி சிக்ஸ்த் வர்றாங்க மேடம்.
நேத்து தான் உனக்கு பொண்ணு பார்த்துட்டு நான் ஊருக்கு போறேன்னு சொன்னேன்.
இது மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் எங்க தமி தமிழக வெற்றி கழகத்துடைய குற்றச்சாட்டு.
Karur சம்பவத்தை அடுத்து தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றங்கள் வேகமாக நடந்து வருகிறது. எந்த மீன் எந்த வலையில் சிக்கும் என்பதை தற்போது கூற முடியாது. ஆனால் அதற்கான முயற்சிகள் நடக்கிறது. எஃப்ஐஆரில் என்ன கூறப்பட்டு இருக்கிறது? Vijay என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? Vijay உடன் இருப்பவர்கள் விசுவாசிகளா? பறந்து வந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குருமூர்த்தியை சந்தித்தார்களா Vijay நிர்வாகிகள்? பார்க்கலாம் இந்த வீடியோவில். கரூரில் நடந்த Vijay கூட்டத்தில் என்ன நடந்தது என்பது ஊருக்கே தெரியும். Vijay ரசிகர்கள் கட்டுக்கடங்காமல் தங்கள் இஷ்டத்துக்கும் சாலைகளில் ஓடி கிடைத்த மரங்கள், வீடுகள், மின்விளக்கு கம்பங்கள், வீட்டின் கூரைகள் என்று ஒன்று விடாமல் ஏறியுள்ளனர். இதற்கான அனைத்து வீடியோக்களும் வெளியாகி இருக்கின்றன. Vijay க்கு பொதுவாக கூட்டத்தில் என்ன நடக்கிறது என்பது தெரிந்தே இருக்கிறது. தெரிந்தவுடன் பதற்றமாகிவிட்டார். அருகில் இருந்தவர்கள் அனைத்தையும் அமுக்கமாக வைத்துக் கொண்டனர். ஏன் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் என்ன நடக்கிறது என்பதை Vijay க்கு தெரிவிக்கவில்லை? சிறிது சிறிதாக Vijay க்கு என்ன நடக்கிறது என்பது புரிந்துவிட்டது. முகம் மாறுகிறது. பேச்சை நிறுத்திக் கொள்கிறார். என்ன செய்வது என்பது தெரியாமல் சென்னைக்கு வருகிறார். நடந்தது முழுவதையும் பின்னர் தான் அறிந்து கொள்கிறார். இந்த சம்பவத்தில் முதலில் அனைவரும் குற்றவாளியாக கைவிரலை நீட்டுவது Vijay யைத்தான். அவருக்கு தான் பொறுப்பும் பயமும் அதிகரிக்கிறது. வீட்டுக்குள் சென்றவர் மனப்புழுக்கத்தில் இருந்துள்ளார். யாரிடமும் பேசவில்லை. ஆனால் Vijay யின் அரைகுறை அரசியல் அனுபவத்தை பயன்படுத்திக் கொள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் தற்போது முயற்சிக்கின்றன. இதைத் தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கரூரில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருப்பவர்களை இன்று நேரில் வந்து சந்தித்து அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு பாஜக தயாராக இருக்கிறது என்று அறிவித்தார். தற்போது எஃப்ஐஆரில் கூட்டத்திற்கு தாமதமாக Vijay வந்த காரணத்தினால்தான் கூட்டம் அதிகரித்தது. Vijay கூட்டம் கூட வேண்டும் என்றே திட்டமிட்டு தாமதமாக வந்ததாக எஃப்ஐஆரில் கூறப்பட்டு இருக்கிறது. மேலும் மிதிப்பட்டு பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். தவெக ஆனந்த் நிர்மல்குமாரிடம் பலமுறை கூறப்பட்டது. தொண்டர்கள் மரங்கள் கொட்டகைகளில் ஏறினர். மரக்கிளைகள் முறிந்தன. நீண்ட நேரம் மக்கள் தண்ணீர் இல்லாமல், போதிய காற்றோட்ட வசதி இல்லாமல் இருந்தனர். திட்டமிட்ட Vijay நான்கு மணி நேரம் தாமதமாக வந்தார் என்று எஃப்ஐஆரில் கூறப்பட்டிருக்கிறது. இதைத்தான் நானும் எனது ஒவ்வொரு வீடியோவிலும் கூறி வந்தேன். ஏன் Vijay தாமதமாக ஒவ்வொரு முறையும் கூட்டத்திற்கு வருகிறார்? யார் அவருக்கு இந்த ஆலோசனையை கூறினார்கள் என்பது தெரிய வேண்டும்.
ஆதவ் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் என்ன செய்து கொண்டு இருந்தனர்? இவர்கள் விஜயிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று துடிக்கும் இவர்கள் ஏன் அவருக்கு பக்கபலமாக இருக்கவில்லை? நாமக்கல் கூட்டத்திலேயே இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் மயங்கி விழுந்தார்கள் என்று கூறப்பட்டது. அப்படியிருந்தும் ஏன் தவெக கட்சியினர் மெத்தனமாக இருந்தார்கள்? தமிழக அரசியலை பற்றி நன்கு அறிந்தவர் Vijay. அரசியல் ஞானிகள், அரசியல் சாணக்கியர்கள், பிரம்மாக்கள் வாழ்ந்த இடம். அந்த வல்லமை இருந்தால்தான் அரசியலில் நிற்க முடியும். கன்சோல் ரூம் பகுதியில் தான் Vijay தனது பஸ்ஸின் ஸ்பீக்கரை கனெக்ட் செய்திருக்க வேண்டும். மக்கள் கூட்டத்திற்குள் பஸ்ஸை விட்டு யாரும் பேச மாட்டார்கள். பேரிகேட் அமைத்து வைத்திருப்பார்கள். ஆனால் தவெக கட்சியினர் கூட்டத்தில் அது இல்லை. நீண்ட நேரமாக காத்திருந்த மக்கள் Vijay வரும்போது அந்த பஸ்ஸுக்கு இடம் விட கன்சோல் ரூமுக்குள் ஓடினர். தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பஸ் உள்ளே வரும்போதே மயங்கி விழுந்தனர். அப்போதும் Vijay பேசிக்கொண்டே இருந்திருக்கிறார். கூட்டம் அதிகரிக்க தவெகவினர் தகரத்தை உடைத்து ஜென்செட் அறைக்குள் விழுந்தனர். மாடியின் மீது ஏறியவர்கள் பேலன்ஸ் இல்லாமல் கீழே விழுந்தனர். அவர்களை மீட்க வந்த ஆம்புலன்ஸை தவெக கட்சியினர் அடித்து நொறுக்கியுள்ளனர். காவல்துறை அவர்களை அகற்றி மயங்கியவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளது. நெரிசலில் மக்கள் விழவிழ ஒருவரை ஒருவர் மிதித்து தொடர்ந்து விழுந்திருக்கிறார்கள். இந்த நிலையிலும் விஜயுடன் பலரும் செல்ஃபி எடுத்துள்ளனர். Vijay மாதிரியான அரசியல் எதற்கும் உதவாது. சும்மா ரசிகர்களை தூண்டுவது போல் பேசுவது அரசியலாகாது. அதன் வெளிப்பாடுதான் நாற்பது பேர் உயிரிழப்பு. விஜயை கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு கைது செய்யாது. அப்படி செய்தால் விஜய்க்கு தான் லாபம். அதை அறியாமல் இல்லை ஆளும் கட்சி. சந்தர்ப்பத்தை ஒவ்வொருவரும் அறுவடை செய்ய பார்க்கிறார்கள். விஜய்க்கு இங்கு பொறுமை முக்கியம். தேசத்துக்கே சட்டத்தை சொல்லிக் கொடுப்பவர்கள்தான் நம் தமிழ்நாட்டு மக்களும் ஆட்சியாளர்களும் என்பதை சமீபத்திய நீதிமன்ற தீர்ப்புகளில் இருந்து அறிந்திருக்கிறோம். அதனால் எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று Vijay இனி இருக்கக்கூடாது. விசுவாசிகளை வைத்துக் கொள்ள வேண்டும், சுயநலவாதிகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. பழம் தின்று கொட்டை போட்டவர்கள் இன்றைய தமிழக அரசியலில் இருக்கிறார்கள். யாரும் இங்கு எளிதாக அரசியலுக்கு வரவில்லை. கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, முதல்வர் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி என்று அனைவரும் நீண்ட அனுபவம், அவமானம், அசிங்கம் என்று அனைத்தையும் அனுபவித்து அரசியலுக்கு வந்தவர்கள். தற்போது விஜய்க்கு ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது. அதை வாக்காக மாற்றலாம் என்ற எண்ணம் இருக்கலாம். அது இன்னும் சோதித்து பார்க்கப்படவில்லை. அதற்காகவே Vijay களத்தில் நிற்க வேண்டும். கூட்டணி அல்லது தனித்து சில இடங்களில் நிற்க வேண்டும். இதுதான் மக்களின் பொதுவான கருத்தாக இருக்கிறது. அதே சமயம் குருமூர்த்தியை சந்திக்குமாறு விஜய்க்கு ஆலோசனை வழங்கப்பட்டதாகவும் Vijay கட்சி நிர்வாகிகள் சிலர் நேரில் குருமூர்த்தியை சந்தித்ததாகவும் கூறப்பட்டது. ஆனால் இதை திட்டவட்டமாக குருமூர்த்தியே தனது எக்ஸ் தளத்தில் மறுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி முதல்வர் ஸ்டாலினிடம் பேசினார். Karur சம்பவத்திற்கு அனுதாபம் தெரிவித்தார் என்று கூறப்பட்டது.
அதே ராகுல் காந்தி விஜயிடமும் பேசினார் என்று கூறப்படுகிறது. இதில் தவறு எதுவும் இல்லை. ஏற்கனவே டெல்லி சென்று ராகுல் காந்தியை சந்தித்தவர்தான் Vijay. அரசியலில் எதுவும் நடக்கலாம். நான் எனது முந்தைய வீடியோவில் கூறியிருந்தேன், டிசம்பர் மாதம் புதிய பூக்கள் மலரலாம் என்று. அதற்கான தருணம் நெருங்கிவிட்டது என்றுதான் தோன்றுகிறது. நீலாங்கரை வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் இருந்த காரணத்தினால் அங்கிருந்து தன்னுடைய வேறு இல்லத்திற்கு Vijay சென்றிருக்கலாம். இதில் வேறு எந்த பெரிய ரகசியங்கள் இருப்பதாக தெரியவில்லை. கரூருக்கு பாதிக்கப்பட்ட மக்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக மத்திய பாஜக கமிட்டி வருவதாக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அறிவித்திருக்கிறார். எம்பிக்கள் ஹேமமாலினி, அனுராக் தாகூர், தேஜஸ்வி சூர்யா, பிராஜ்லால், ஸ்ரீகாந்த் ஷிண்டே, அபிரஜிதா சாரங்கி, ரேகா சர்மா, புட்டா மகேஷ்குமார் ஆகியோர் வருகின்றனர். இவர்கள் தங்களது விசாரணை அறிக்கையை கட்சி மேலிடத்திற்கு சமர்ப்பிப்பார்கள் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நண்பர்களே, கரூரில் நடந்த சம்பவத்தில் தவறு யார் மீது, Vijay மீதா காவல்துறை மீதா என்பதை பகிரவும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.
Central Bureau of Investigation C B I தான் விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் மனுவை தாக்கல் செய்து இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். அதில் இரண்டு விதமான உடனடியாக இடைக்கால நிவாரணம் கேட்டிருக்கிறோம். ஒன்று, அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு அருகில் உள்ள சிசிடிவி பதிவுகளை எப்படியாவது நீக்கி விடுவார்கள், அதை உடனடியாக கைப்பற்ற வேண்டும். அதே போல பாதிக்கப்பட்ட அந்த கட்சியினுடைய தொ எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தொண்டர்கள் அவர்களுடைய குழந்தைகளை இறந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவருடைய உறவினர்களை சந்திப்பதற்கு தலைவர் Vijay அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் என்று இரண்டு கோரிக்கைகளின் அடிப்படையில் மொத்தம் மூன்று விதமான கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு நாங்கள் மனுவை தாக்கல் செய்ய இங்கே வந்து வந்தோம். வந்த நேரத்தில் நேற்று எங்களுக்கு உயர் இந்திய நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்கள் இன்றைக்கு மதியம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக கூறியிருந்தார்கள். ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்த ரிஜிஸ்ட்ரார் ரிஜிஸ்ட்ரார் ஆஃப் ஜுடிஷியலுக்கு எந்த விதமான உத்தரவும் வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் காத்திருக்கிறோம். இன்று ஒருவேளை அது இந்த மனுவை விசாரிக்காமல் இருந்தால் நாளையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ இந்த மனு விசாரணைக்கு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.